ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, அவசரமான செய்தி உன்னிடம் பேசியே ஆக வேண்டும். நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் உத்தரவு. ஆம், அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம்தான் இருந்தாலும் உனக்கான வாழ்க்கையில் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் இருக்கிறேன் என்பதுதானே உனது பலன். என்னுடைய நாமத்தை முருகா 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 சரணம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் உனக்கான பிரார்த்தனைகள் எதுவுமே தேவையே இல்லை. ஏனென்றால் என்னுடைய நாமமே அதை செய்து முடிக்கும். நிச்சயமாக நல்லதொரு வெற்றிகளை சேர்க்கும் நாளாக அமையும் என் செல்லமே. நீ நம்பினால் உனக்கான வெளிச்சம் நிச்சயமாக உண்டு. முடியும் என்று நம்பு, உனக்கு வெற்றி நிச்சயம். இந்த நல்லதொரு நாளில் இந்த முருகப்பெருமான் உனக்கு நல்லதொரு வாக்கினை ஆசீர்வாதமாக உனக்கு அளிக்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, நீ காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து விட்டாய். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையும் சற்று தளர்ந்து விட்டது போல் தெரிகிறது. கவலைப்படாதே, நல்லது நடக்கப் போகிறது. உனக்கானது பல நல்ல நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை என நீ அனுபவித்த கஷ்டங்களை கூற வார்த்தைகளே இல்லை. உன்னுடைய பாரங்கள் என் மீது கிடக்கும்போது நீ புலம்புவதில் அர்த்தம் இல்லை. யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல், யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இவ்வளவு துன்பங்களை சந்திக்கிறேன் என்று புலம்புகிறாயா? நேர்மையாக வாழும்போது நிறைய கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதற்காக வழி நெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது உனக்கான அழிவை தரும். நேர்மையாக வாழும் வாழ்க்கைக்கு நிச்சயம் பரிசு உண்டு. அந்த பரிசானது நிச்சயமாக உனக்கான நல்ல நாளில் உனக்கு கிடைக்கப் போகிறது என் செல்லமே. உன் வாழ்க்கை தரத்தையும் அது உயரச் செய்யும். எனவே நேர்மையாக வாழ்வதை ஒருபோதும் கைவிடாதே. உனக்குள் இருக்கும் கவலைகளை பார்ப்பவர்களிடம் எல்லாம் சொல்லி அழுக வேண்டாம். ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடம் போய் உன் கவலைகளுக்கு நீ ஆறுதல் தேடுகிறாய்.
நாம் கஷ்டத்தில் இருக்கும்போதோ அல்லது நமது மனது சஞ்சலமாக இருக்கும்போதோ ஏதாவது ஒரு வழியில் நமக்காக ஆறுதல் வார்த்தையை இந்த முருகப்பெருமான் நம்மக்கிட்ட வந்து சேர்த்துருவார். அது சிக்கலான சமயத்திலையும் உன் மனது குழப்பமான சூழலில் இருக்கும்போதும் சரியான அறிவுரையை நமக்கு யார் மூலமாவது நமக்கு கொடுப்பார் என்கிறது பல தருணங்களில் நீ உணர்ந்திருப்பாய். அதே மாதிரி தான் இக்கட்டான சூழலில் அடுத்த நம்ம என்ன செய்கிறது என்று தெரியலை, வேறு வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு காலகட்டத்திலையும் நமது துயரங்களுக்கு காரணமான நம்ம கர்ம வினைகளையும் நீக்கி நம்ம வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் ஆசைகளையும் அடைவதற்கான வழிமுறைகளை சரியான நேரத்தில் இந்த முருகப்பெருமான் உனக்கு நான் அருள்பாலிப்பேன். உன் வாழ்க்கையில் இழந்ததை நீ இப்போது தேடிக்கொண்டிருக்கிறாய். இன்றோடு அதை விட்டுவிடு. ஏனென்றால் அது நிச்சயம் வேறொருவர் கைகளில் கிடைத்திருக்கும். அதை விடுத்து உன்னிடம் இல்லாததை தேடு. அதற்கான முயற்சியை தொடர்ந்து செய். நிச்சயமாக உன்னை வந்து சேரும். ஏனென்றால் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நிச்சயமாக உனக்கானதை இந்த முருகப்பெருமான் நல்லது நடத்தி காண்பிப்பேன். யாராவது உன்னை அலட்சியப்படுத்தி கொண்டே இருந்தால் அதற்காக வருத்தப்பட்டோ ஆத்திரப்பட்டோ அவர்களிடம் சண்டையிடக்க வேண்டாம். நீ அந்த இடத்தை விட்டு சிறிது காலம் விலகியே நில். உன்னை உதாசீனப்படுத்தும் இடங்களில் நீ மட்டும் இல்லை, உன் நிழல் கூட நிற்காமல் பார்த்துக்கொள். உனக்கு பொருந்தாத இடங்களில் உன்னை புகித்து கொள்ள வேண்டாம். அது உனக்கு பல பிரச்சனைகளை உண்டாக்கும். உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ இழந்து நிற்கும் சூழ்நிலை உனக்கு ஏற்பட்டாலும் உன் நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. ஏனென்றால் நம்பிக்கை ஒன்றே நீ இழந்த அனைத்தையும் திரும்ப உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து நீ செய்யும் முயற்சிகளிலும் அதில் தோல்விகளே முடிந்தாலும் அதற்காக நீ செய்த பயிற்சிகளின் மதிப்பு ஒவ்வொரு முறையும் கூடுமே தவிர ஒருபோதும் குறையாது. நான் எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுவேன் என்ற வாசகத்தை மனதில் உச்சரித்து கொண்டே இருக்க பழகிக்கொள். நம்பிக்கையோடு இந்த வாசகத்தை உன் மனதில் சொல்லிக்கொண்டே இரு. அது உன் வெற்றிக்கு பொறுப்பாகும் நிச்சயமாக. உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதற்கு மட்டும் ஆசைப்படு. விரைவில் அதை நீ அடைந்து விடுவாய். அதை விட்டுவிட்டு இந்த உலகத்தில் நீ பார்க்கின்ற அனைத்திற்கும் ஆசைப்பட்டு உன் மனதில் அளவுக்கு அதிகமான பாரத்தை ஏற்றிக்கொள்ளாதே. அந்த பாரத்தை உன்னால் சுமக்க முடியாமல் போய் கடைசியில் உன் மகிழ்ச்சியான வாழ்க்கையே சூனியமாகிவிடும் என் செல்லமே. ஆகவே உன் வலிகள், உன் வேதனைகள், உன் கஷ்டங்கள் அனைத்தையும் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் பார்த்து கொள்வேன் என்று என்னை நீ முழுவதுமாக நம்பி வந்துவிட்டாய்.
பிறகு எதற்கு இந்த கலக்கம்? உன் நம்பிக்கையை ஒருபோதும் நான் சீர்குலைக்க மாட்டேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ நிம்மதியாக உன் அன்றாட வேலைகளைச் செய். இந்த உலகில் உனக்கென படைக்கப்பட்டது எல்லாம் உனக்கு தேவைப்படும் நேரத்தில் உன்னிடத்தில் வந்து சேரும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு என் செல்லமே. உனக்கு எழுதப்பட்ட கர்மாவின்படி உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் பிரச்சனைகள், அதற்கான தீர்வுகள், இன்பங்கள், துன்பங்கள், ஏற்றங்கள், இரக்கங்கள், லாபங்கள், நஷ்டங்கள், சுகங்கள், துக்கங்கள், நன்மைகள், தீமைகள், இவை அனைத்தையும் சரிசமமாக பாவித்து நீ ஏற்றுக்கொண்டால்தான் இந்த பிரபஞ்சத்தில் நீ எதையாவது சாதிக்க முடியும் என்பதை மறந்துவிடாதே என் செல்லமே. ஆகவே நீ படும் கஷ்டங்கள், வேதனைகளை பார்த்து பலர் சிரிக்கலாம். நீ படும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் பார்த்து பார்த்து பலர் சிரிக்கலாம். அது தவறில்லை. ஏனெனில் அதற்கான தண்டனையை அவர்கள் அனுபவித்தே ஆவார்கள். ஆனால் உன்னுடைய சிரிப்பு ஒருவரை கூட காயப்படுத்திவிடக்கூடாது. உன்னுடைய சிரிப்பு ஒருவரை கூட காயப்படுத்திவிடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் உன் வாழ்க்கை சிறக்கும் என் செல்லமே. மன நிம்மதியான, அமைதியான, சந்தோஷமான நிறைந்த வாழ்க்கையை நிச்சயமாக நீ பெற்று விடுவாய். நம்பிக்கையோடு இரு. ஆம் செல்லமே, உனக்கு இனி எல்லாம் பொன்னான காலம்தான். இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.